அன்பானவர்களே, சங்கி பாரதி ஒரு தமிழ் விரோதி அப்படிங்கிறத போன வீடியோவில் 100 ரூபாய்க்காக தமிழை புகழ்ந்து பாடிய பாரதி அப்படிங்கிற தலைப்புல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தற்குறி தம்பிகளும் அறமூல சங்கிகளும் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ஆக்கப்பூர்வமா இந்த கருத்து தவறானது பொய்யானதுன்னு அவங்களால சொல்ல முடியல, தேவையில்லாம அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. பெரியார் சொன்னது போல நம்மளுடைய பொலிட்டிக்கல் பாலிசி வந்து ரொம்ப எளிமையானது. பாப்பா யாரை எதிர்க்கிறானோ அவங்கள நீங்க ஆதரிங்க, எந்த கட்சியை எதிர்க்கிறானோ அந்த கட்சியை நீங்க ஆதரிங்க அப்படின்னு சொன்னாரு பெரியார். அந்த வகையில பார்ப்பான் ஆதரிக்கக்கூடிய பாரதியுடைய உண்மை முகத்தை தோலுரிச்சு காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. பாரதியார் உண்மையிலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்தாரா இல்ல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரா அப்படிங்கறத விரிவா இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாரதி சுதேசமித்திரன் இதழோட மொழிபெயர்ப்பாளராக சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த இதழோட ஆசிரியர் ஜி சுப்பிரமணிய ஐயருடைய தொடர்பால அவருக்கு விடுதலை வேட்கை ஏற்பட்டுச்சு. அதனால 1905ல காசியில நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியில கல்கத்தாவில விவேகானந்தருடைய உதவியாளர் நிவேதிதா தேவியை சந்திச்சு அவர்கிட்ட உபதேசம் பெற்றார். அதுக்கப்புறம் தன்னுடைய கருத்துக்களை தீவிரவாத கருத்துக்களை மாத்திக்கிட்டாரு. சுதேசமித்திரன் பத்திரிகையுடைய மிதவாத போக்கு அவருக்கு பிடிக்காத காரணத்தால அதுல இருந்து விலகி இந்தியா அப்படிங்கிற வார ஏட்டுல 1906ல ஆசிரியரா தன்னை இணைச்சுக்கிட்டாரு. 1906ஓட இறுதி வாக்குல பாரதியார் பாலபாரத சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாரு. அந்த சங்கத்துடைய பொதுக்கூட்டத்துக்கு விஜயவாடாவை சேர்ந்த விபின் சந்திரபாலரை அழைச்சாரு. 1907 மே மாசம் திருவல்லிக்கேணியில கடற்கரையில விபின் சந்திரபாலா பேசினாரு. அதன் தொடர்ச்சியா செப்டம்பர் மாசம் அவரு கைது செய்யப்பட்டார். கைதை கண்டிச்சு இந்த சங்கத்துடைய சார்பா நடத்தப்பட்ட கூட்டத்துல பாரதி கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் இந்த சங்கத்துடைய சார்பா 1907ல சூரத் காங்கிரசுக்கு பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சூரத் மாநாட்டுல தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க குறைஞ்சபட்சம் 100 பிரதிநிதிகளாவது அழைச்சிட்டு வரணும்னு வஉசி கூட கலந்து பேசி முடிவு செஞ்சாரு பாரதி. சூரத் மாநாட்டுக்கு பிரதிநிதிகளுடைய பயண செலவை ஒரு பாதிய வஉசியும் இன்னொரு பாதிய மண்டயம் சீனிவாசனும் ஏற்கும்படி செஞ்சாரு பாரதி. சூரத்துல நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்துல மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கு இடையே கடுமையான மோதல் நடந்துச்சு. மிதவாதிகள் சிலர் நாற்காலிகளை தூக்கி மேடையில் நின்றுட்டு இருந்த திலகரை அடிச்சாங்க. அவரை சென்னை தொண்டர்கள் கவசம் போல காத்தாங்க. மிதவாதிகளால கூலிக்கு அமர்த்தப்பட்டிருந்த அடியாட்கள் திடீரென பெரிய கம்பிகளோட மேடைக்கு வந்து சென்னையிலிருந்து போன தொண்டர்களை நைய புடைச்சாங்க. இதனால கோவப்பட்ட தீவிரவாதிகள் கால் செருப்பை கழட்டி மேடையில் நின்ற மிதவாதி தலைவர்களை அடிச்சாங்க. அதனால மிதவாத தலைவர்கள் காவல்துறையை அழைச்சாங்க. மாநாட்டை கலைச்சு விட்டதாக அறிவிச்சாங்க. காங்கிரஸ் கட்சியில உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது 1907லயே ஏற்பட்டுச்சு. அடுத்த நாள் தீவிரவாதிகள் தனியாக கூடி தனி கட்சியாக செயல்பட முடிவு செஞ்சாங்க. சென்னை மாகாண புதிய கட்சியோட செயலாளரா வஉசி சூரத்திலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. வஉசியுடைய முயற்சியால சென்னை திருவல்லிக்கேணியில கங்கை கொண்டான் மண்டபத்துல சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிற அமைப்பு 11/1/1908ல தொடங்கப்பட்டுச்சு. இந்த சங்கத்தோட நோக்கம்னு பாத்தீங்கன்னா சுதேசியம், அந்நிய பொருள் மறுப்பு, உடற்பயிற்சி கழகங்கள் நடத்துவது, சுதேசிய பிரச்சாரத்துக்கு இளைஞர்களை தயார் செய்வது போன்றவைதான். இந்த சங்கத்துக்கு அப்புறம் சென்னையில ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் அதிகமாச்சு. இதனால அரசோட பார்வை இவங்க மேல விழுந்துச்சு. வஉசியோட முயற்சியால 1906 அக்டோபர் 16ஆம் தேதி Swadeshi steam navigation company limited ஒன்னு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. கம்பெனியோடைய மூலதனம் 10 லட்சம் ரூபாய். இதுல பங்கு ஒன்றுக்கு 25 வீதம் 40,000 பங்குகள் சேர்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டி மூலதனம் திரட்ட பெரும்பாடுபட்டாரு வஉசி.
வட இந்தியா நோக்கி போன போது மீண்டும் தமிழகம் திரும்பினால் கப்பலுடன் திரும்புவேன், இல்லாவிட்டால் அங்கேயே கடலில் விழுந்து மாய்வேன் அப்படின்னு வீர சபதம் செஞ்சுட்டு போனாரு. வஉசி அவர்கள் பம்பாய் சென்ற போது அவருடைய மகன் உலகநாதன் நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு. மனைவியோ நிறை மாத கர்ப்பிணி. இந்த சூழ்நிலையில வஉசியை ஊர் திரும்பணும்னு உறவினர்கள் கேட்டுக்கிட்டாங்க. வஉசியோ என் மக்களை இறைவன் பார்த்துக் கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டாரு. வஉசியோடைய கடும் முயற்சியால SS Galileo, SS Lao அப்படிங்கிற பெயர்கள் கொண்ட இரு ஸ்டீமர்கள் வெவ்வேறு தேதிகள்ல தூத்துக்குடிக்கு வந்து சேர்ந்துச்சு. வஉசிக்கு இருந்த தனிப்பெருஞ்செல்வாக்கு காரணமா தூத்துக்குடி கொழும்புக்கு இடையே சுதேசி கப்பல் போக்குவரத்து வெற்றிகரமா நடந்தது. இந்த கப்பல் கம்பெனிக்கு பக்கீர் முகமது அவர்கள் 10 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. அது போக யாக்கூப் சேட், உமர் கத்தாப், சையது அகமது சாஹிப், சுலைமான் போன்றவர்களும் பல லட்சங்களை கொடுத்து உதவுனாங்க. வஉசியோடைய கப்பல் போக்குவரத்தால ஆங்கிலேயர்களுக்கு இழப்பு ஏற்படவே வஉசி மீது ஆத்திரம் கொண்ட ஆங்கிலேயர்கள் சுப்பிரமணிய சிவா மற்றும் பாரதியை விட்டுட்டு வஉசியை மட்டும் கைது செஞ்சாங்க. விபின் சந்திரபாலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டதை பார்த்தோம். அவர் விடுதலையானாரு. அவருடைய விடுதலைனால வஉசி தூத்துக்குடியில் கொண்டாட ஏற்பாடு செஞ்சாரு. இதை தடுத்து நிறுத்த மாவட்ட ஆட்சியாளர் வின்சிக் அப்படிங்கிறவன் வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா இவங்க ரெண்டு பேரையும் 11/3/1908 அன்னைக்கு கைது செஞ்சான். வஉசிக்கு பின்ஹே அப்படிங்கிற நீதிபதி 2 ஆயுள் தண்டனைகளை 40 ஆண்டுகள் விதிச்சான். சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டுகள் தண்டனை கொடுத்தான். உயர்நீதிமன்றம் வஉசியுடைய தண்டனை காலத்தை 10 ஆண்டுகளாக குறைச்சிச்சு. மேல்முறையீட்டின் பேர்ல 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுச்சு. அவர் பெற்றது மிக மோசமான கடுங்காவல் தண்டனை. முதல்ல சணல் உரிக்கும் எந்திரம் சுற்றும் வேலையில விடப்பட்டாரு. வஉசியுடைய கைகள்ல தோல் உறிஞ்சி புண்ணா போச்சு. அதுக்கப்புறம் கைகள்லயும் கால்கள்லயும் விலங்குகள் பூட்டப்பட்ட நிலையில எல் செக்க இழுக்க செஞ்சாங்க. கொஞ்ச நாள் கல் உடைக்க செஞ்சானுவ. வஉசியுடைய சிறை கொடுமை சொல்லி மாளாதவை. இந்த சூழ்நிலையில சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் தலைமை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. அந்த கடிதத்துல இந்தியா அப்படிங்கிற இதழில் 1908 பிப்ரவரி முதல் கொண்டு வெளியிடப்பட்ட கட்டுரைகள், கவிதைகள், கருத்துப்படங்கள் ஆகியவற்றை குறித்து எழுதி இந்தியா பத்திரிகை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டார். அரஸ்ட் வாரண்டோட இந்தியா பத்திரிகைக்குள்ள நுழைந்த போலீஸ்காரர் பத்திரிகை அலுவலகத்திலிருந்து வெளியேறி கொண்டிருந்த பாரதி கிட்ட அரசு வாரண்டை காமிச்சு ஆசிரியர் எங்கன்னு கேட்டாரு. அதை பார்த்த பாரதி, இது ஆசிரியருக்கானது, நான் ஆசிரியர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாரு. பாரதிக்கு சிறை செல்ல விருப்பம் இல்ல. அதனால வீட்டுக்கு கூட போகாம தன் மனைவி கிட்ட கூட சொல்லாம இரவோடு இரவா ரகசியமா யாருக்கும் தெரியாம தப்பிச்சு புதுச்சேரிக்கு போயிட்டாரு. அவரு சிறை தண்டனைக்கு பயந்துதான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டாரு அப்படின்னு இந்தியா இதழுடைய உரிமையாளர் மண்டையம் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. வஉசியுடைய சிறைவாசத்தை கண்ட பிறகு எந்த காரணத்தை கொண்டும் அப்படி சிக்கிக் கொள்ளக்கூடாது அப்படின்னு தெளிவா இருந்தாரு பாரதி. உருநிலை தவறி வெறி கொண்டு நம்மை துன்புறுத்த போகும் சர்க்கார் கையில நமக்கு தப்ப வழி இருக்கும் போது நாம் ஏன் சிக்கிக் கொள்ள வேண்டும், துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு விலகி இருப்போம்னு சொல்லி புதுச்சேரிக்கு போயிட்டாரு. பாரதி புதுச்சேரிக்கு தப்பி ஓடும் போது தன்னுடைய வழக்கமான கிராப்பு தலையை வைதிக குடுமி தலையாக மாத்திக்கிட்டு எழும்பூர்ல ரயில் ஏறினா தெரிஞ்சிரும்னு சைதாப்பேட்டையில ரயில் ஏறி புதுவைக்கு போய் சேர்ந்தார். அவருடைய குடும்பம் சென்னையிலேயே இருந்தது அப்படின்னு அவருடைய நண்பர் நீலகண்ட பிரம்மச்சாரி சொல்லியிருக்காரு. பாரதியோட மனசுல ஏதேனும் ஒன்று தோன்ற ஆரம்பிச்சிருச்சுன்னா அது கொஞ்ச நேரத்துல போகாதான். ரயில் ஏறிய பிறகும் போலீசாரிடம் அகப்படாமல் புதுவை போய் சேர வேண்டுமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாராம். ரயில்ல யார் வந்து ஏறினாலும், டிக்கெட் பரிசோதகர் வந்தாலும், ஸ்டேஷன் மாஸ்டர் வந்தாலும் போலீசாரால் அனுப்பப்பட்டு தம்மை கவனிக்க வந்த நபர்களாகவே அவருக்கு தோணுமா. அதுக்கப்புறம் அச்சமுற்றோன் அழிவான் அப்படிங்கிற மொழிகளை ஞாபகப்படுத்திக்கிட்டு மனசை தேற்றிக் கொள்வாராம் அப்படின்னு அவருடைய மனைவி செல்லம்மாள் சொல்லியிருக்காங்க. பாரதியாரோட புதுவைக்கு போன நண்பர் ஒருவர் அவரை புதுவையில விட்டுட்டு கூடலூர்ல இருந்த தன்னுடைய தமையன் கிட்ட விஷயத்த சொல்லி அவருக்கு தேவையான துணிமணிகளை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து எங்களை அழைச்சி எங்க ஊராகிய கடையத்தில் விட்டுட்டாங்க அப்படின்னு அவருடைய மனைவி செல்லம்மா சொல்லியிருக்காங்க. இந்திய இதழோட பதிவு பெற்ற ஆசிரியர் முரப்பாக்கம் சீனிவாசன் அவங்க 21/8/1908ல கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா அவருக்கு உண்மையிலேயே எதையும் எழுதவும் தெரியாது, பெயருக்கு தான் அவர் ஆசிரியர். 12/9/1908 அன்னைக்கு இந்தியா ஏட்டோட உண்மையான உரிமையாளர் SN திருமலாச்சாரியும் உண்மையான ஆசிரியரான சி சுப்பிரமணிய பாரதியும் விசாரணைக்கு பயந்து புதுச்சேரிக்கு ஓடிட்டாங்க அப்படின்னு காவல்துறை குறிப்பு எழுதி வச்சிருந்துச்சு. சிறை தண்டனைக்கு பயந்து பாண்டிச்சேரிக்கு போன பாரதியார் அதுக்கு அப்புறம் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எழுதி என்னை மேம்படுத்துங்க. தேவையில்லாத கருத்துக்களை எழுதி என்னுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க.